2026 T20 World Cup நடக்க இன்னும் 30 நாள் தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் T20 world கப்பை பற்றி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி 2012 T20 world கப்பை பற்றி நான் பேச போகிறேன். அந்த தொடரில் நடந்த சில முக்கியமான பெஸ்ட்டு மூமெண்ட்ஸு, அந்த தொடரை பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, கிரிக்கெட் உலகத்தில் எத்தனையோ உலகக்கோப்பை நடந்திருக்கலாம். ஆனால் 2012 T20 உலகக்கோப்பை மாதிரி ஒரு கொண்டாட்டமான தொடரை பார்த்துருக்க முடியாது. சொந்த மண்ணில் இலங்கையை வீழ்த்தி மேற்கிந்திய தீவுகள் சாம்பியனான அந்த வரலாற்று தருணத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க சொல்ல போகிறேன். ஃபுல் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2012இல் முதல் முறையாக ஒரு ஆசியாவை சேர்ந்த நாடு உலகக்கோப்பை T20 உலகக்கோப்பையை நடத்துச்சு. 12 அணிகள் பங்கேற்றுச்சு. இந்தியாவை பொறுத்தவரை தோனி தலைமையிலான ஒரு பலமான அணியாக களமிறங்கிச்சு. ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்தியா சூப்பர் 8ஓடு வெளியேறிடுச்சு. அந்த தொடரில் பாகிஸ்தானை வீழ்த்தி, என்னதான் பாகிஸ்தான் கூட ஜெயிச்சிருந்தாலும் ரன் ரேட் காரணமாக அரையிறுதி வாய்ப்பு கை நழுவி போச்சு. இந்த தொடரோட உண்மையான என்டர்டெயின்மெண்ட் டீம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா மேற்கிந்திய தீவுகள் தான். செமிஃபைனலில் ஆஸ்திரேலியாவை அவங்க துவம்சம் செஞ்ச விதம் இன்றைக்கி யாராலையும் மறக்க முடியாது. கிறிஸ் கெயிலு, பொல்லார்டு, ப்ரோவான்னு ஒரு அதிரடி பட்டாளமே இருந்துச்சு. ஆனால் எல்லாத்துக்கும் மேலே அவங்க ஜெயிக்கிறப்ப அவங்க ஆடின அந்த கங்னம் ஸ்டைல் டான்ஸ் தான் மிகப்பெரிய ஹிட்டாச்சு.
오빤 강남스타일.
அன்னைக்கு ஹிட் லிஸ்டில் இருந்த சாங்ஸுக்கு இவங்க டான்ஸ் ஆடி செலிப்ரேட் பண்ணி கப்பை வாங்கினாங்க. இறுதிப் போட்டியில் ஸ்ரீலங்காவோட மேற்கிந்திய தீவுகள் கொழும்பு மைதானத்தில் இலங்கைக்கு ஃபுல் சப்போர்ட் ஃபேன்ஸ். முதல்ல பேட்டிங் செஞ்ச மேற்கு வெஸ்ட் இண்டீஸு ரொம்பவே திணறினாங்க. ஆனால் மார்லன் சாமுவேல்ஸ் தனி ஆளாக போராடி 78 ரன்கள் எடுத்து 138 ரன்கள் எடுத்தால் வெற்றிங்கிற இலக்கோடு ஸ்ரீலங்கா களம் இறங்குச்சு. ஆனால் சுனில் நரேனோட சுழலில் சிக்கி சின்ன பின்னமாக்கிட்டாங்க. கடைசியில் வெஸ்ட் இண்டீஸ் 36 ரன்கள் வித்தியாசத்தில் ஜெயிச்சு 33 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ஐசிசி டோர்னமெண்ட்டை வின் பண்ணி கப்பை வாங்கினாங்க. கிரிக்கெட்னா வெறும் விளையாட்டு மட்டும் இல்லை, அது ஒரு கொண்டாட்டம் நிரூபித்த வருஷம்தான் 2012 T20 world cup.
அந்த தருணத்தில் உங்களுக்கு பிடிச்சது எது? கெயிலோட டான்ஸா, இல்லை சாமுவேல்ஸோட பேட்டிங்கா, சுனில் நரேனோட பவுலிங்கா, இல்லை ஸ்ரீலங்காவோட மலிங்காவோட பவுலிங்கா, அஜாண்டா மெண்டிஸோட பவுலிங்கா, எதுன்னு கானஸ்ட்டாக கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற கிரிக்கெட் தொடர்பான தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.